அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவு அப்பா பற்றிய கவிதை வரிகள். அம்மாவின் அன்பு கடல் அலை போல வெளிப்பட்டு கொண்டே இருக்கும். ஆனால் அப்பாவின் அன்பு நடுக்கடல் போன்றது, வெளியே தெரியாது, ஆனால் ஆழம் அதிகம். செதுக்கப்பட்ட ஒவ்வொரு சிலையும் கடவுள் என்றால் எனக்கு அப்பாவும் கடவுள்தான். அடித்தாலும் அன்பால் அணைக்கும் கடவுள் அப்பா. உண்மையாக உழைத்து சொந்த காலில் நிற்கும் பொழுதுதான் புரிகிறது, இத்தனை நாள் தன் தோளில் சுமப்பதற்கு எவ்வளவு வலிகளை கடந்திருப்பார் என்று அப்பா. அன்பை வார்த்தையில் வெளிப்படுத்தாமல் தன் உழைப்பு மூலம் உணர்த்தும் ஒரே உறவு அப்பா மட்டும்தான். அப்பா நமக்கு என்னவெல்லாம் செய்தார் என்பதை நாம் உணர்வதற்கு வாழ்க்கையில் பல வருடங்களை கடக்க வேண்டியிருக்கின்றது. Happy father's day, தந்தையர் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி.